ரிஷபர் நேயர்களே கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள் பொறுப்புணர்வு அதிகமாகும் வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும் வியாபாரத்தில் ஒத்துழைப்பார்கள் உத்தியோகத்தில் முறியடிப்பீர்கள் எதிர்பாராத மித்துனர் ராசி நேயர்களே கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம் யாரையும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும் உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம் எதிலும் கவனம் தேவைப்படும் கடக ராசி துணையால் செலவுகள் ஏற்படும் அதிகரித்து காணப்படும் சாப்பிட ஒன்று ஒன்று ஏதேனும் இருந்தபடி இருக்கும் மற்றவர்களுடன் மனஸ்தாபம் என்பதால் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை தந்தையுடன் இணக்கமாக நடந்து கொள்ளவும் வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும் சிம்ம ராசி நேயர்களே குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக் கொள்வீர்கள் சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாக அமையும் பிரபலங்களின் வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள் மகிழ்ச்சியான நாள் கண்ணீர் ராசி நேர்களே உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவு பூர்வமாக பேசுவீர்கள் செயல்படுவீர்கள் திடீர் முடிவுகள் எடுப்பீர்கள் பிள்ளைகளால் மதிப்பு கூடும் புண்ணிய வருவீர்கள் வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும் புதிய பாதை பணப்புழக்கம் அதிகரிக்கும் அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும் சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் முடிவதே இழுபறியாகும் உறவினர்களிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள் குடும்பத்தில் பெரியவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள் வியாபாரத்தில் பங்குதாரர்களால் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும் விருச்சிக ராசி நேயர்களே எதிலும் நிதானத்துடன் செயல்படவும் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் வீண் அலைச்சலை தவிர்க்கவும் குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும் எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும் தனுசு ராசி நேயர்களே புதிய முயற்சிகளை காலையிலேயே மேற்கொள்வது நல்லது தந்தை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள் வெளியூரிலிருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும் வியாபாரத்தில் போட்டியாளர்களின் தொல்லைகளை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள் மகர ராசி நேர்களே எதிர்பார்க்கும் காரியம் சாதகமாக முடியும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சங்கடங்கள் நீங்கும் இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு ஆதாயம் தருவதாக இருக்கும் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புள்ளது செலவுகளில் திட்டமிடுதல் அவசியம் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் கும்ப ராசி நேயர்களே புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள் தாய்மாமன் வழியில் வீண் செலவுகளும் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும் வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும் மீன ராசி எந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும் யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம் வியாபாரத்தில் கவனமாக பேசுங்கள் உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது பொறுமை தேவைப்படும் நாள் बेवरे पीश्टो आदियादिश